கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு எல்லாவற்றையும் நன்மைக்காகவே செய்கிற தேவனாக இருக்கிறார். நாம் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டு இருக்கிறோம். பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, உலக தோற்றத்திற்கு முன்னே அவர் நம்மை தனக்கென்று தெரிந்து கொண்டிருக்கிறார். நம்மை அவருடைய ராஜ்யத்திற்கென்று அழைத்திருக்கிறார். மட்டுமல்ல, அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு, நாம் எல்லாரும் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்றால் நாம் இயேசு கிறிஸ்துவில் அன்பு கூறுகிறோம், அவருடைய பிதாவில் அன்பு கூறுகிறோம். அப்படிப்பட்டவர்களுக்கு, அதாவது அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டு தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது. சகலமும், ஒன்று இரண்டு காரியங்கள் அல்ல, ஏதோ நல்ல காரியங்கள் மட்டுமல்ல, தீமையான காரியங்களும் கூட நன்மைக்காகவே நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்விலே நல்லவைகளும் நடக்கிறது, கெட்டவைகளும் நடக்கிறது. ஆனால் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு எல் எது நடந்தாலும் சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே இருக்கிறது. அதன் முடிவு நன்மை என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. தேவன் சொல்லுகிறார், நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை அவர் நமக்கு தருவார். அவைகள் தீமைக்கல்ல, நன்மைக்கே. நாம் நம்முடைய வருகிற நாட்களில் தேவன் சகலத்தை நன்மைக்கே மாற்றி இருக்கிறார் என்பதை நாமே கண்டு கொள்ள தேவன் கிருபை செய்வார். அவருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக இருக்க நமக்கு கிருபை செய்வார். சங்கீதக்காரராகிய தாவீது சொல்லுகிறார், நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது என்று. அந்த உபத்திரவங்கள் நல்லது என்று பிந்தைய நாட்களிலே அவர் சொல்லுகிறார். அதே போலதான் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவருக்கும் நடந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு காரியங்களும் நன்மைக்கேதுவானவைகளே என்பதை நாம் திட்டமும் தெளிவுமாக தெரிந்து கொண்டு இன்னும் தேவனில் அன்பு கூர்ந்து சூழ்நிலைகள் எதுவாயிருந்தாலும் நாம் சோர்ந்து போகாமல் இன்னும் தேவனை நோக்கி பார்த்து, இன்னும் அவரில் அன்பு கூர்ந்து, இன்னும் அவரை தேடி, இன்னும் அவர்களுடைய வார்த்தைகளை தியானம் பண்ணி நாம் முன்னாக கடந்து செல்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அதற்கேற்ற கிருபைகளையும் இரக்கங்களையும் தயவையும் பலனையும் பிரசன்னத்தையும் தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் எங்களுக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று திட்டமும் தெளிவுமாக எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. எங்கள் விசுவாசத்தையும் தைரியத்தையும் பலனையும் தேவனிடத்தில் அன்பு கூறுதலையும் தேவனை நோக்கி பார்க்குதலையும் இன்னும் நாங்கள் அதிகமாய் வள அதில் வளருவதற்கு, எங்கள் விசுவாசத்திலும் வளருவதற்கு ஏதுவாக கர்த்தர் எங்களை வழி நடத்துகிறபடியால் நன்றி. உடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து கொண்டு உமக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாய் இருக்கும்படியாக கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்கிறபடியால் நன்றி. இந்த வா இந்த வார்த்தையை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவருடைய குடும்பங்களிலும் சகலத்தையும் நீர் நன்மைக்கு ஏதுவாகவே நடத்தி கொண்டிருக்கிறபடியால் நன்றி. நன்மைகளை சுதந்திரித்து கொள்ளும்படியாக உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கிருபை செய்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.